அரிதாக இருந்தாலும் வானத்திலிருந்து மீன்கள் கீழே விழும் நிகழ்வுகள் ஏராளம். நிச்சயமாக மீன் உண்மையில் மழையிலிருந்து வருவதில்லை. வானத்திலிருந்து விழும் மீன்கள் கடலில் உள்ள மீன்களே. அப்படியானால் மீன்களை முதலில் வானத்தில் உயர்த்துவது எது? இந்த நிகழ்வில் சில விரிவான அறிவியல் அவதானிப்புகள் செய்யப்பட்டிருந்தாலும் பொதுவான ஒருமித்த கருத்து என்னவென்றால் சூறாவளிதான் குற்றவாளி. சுழல் காற்றுகள் நீர்நிலைகள் மீது கடக்கும்போது அவை நீர்மட்டம் என அறியப்படுகின்றன. நீரில் நீந்திக் கொண்டிருக்கும் மீன்கள் அல்லது பிற உயிரினங்களுடன் சேர்ந்து ஏரி அல்லது கடல் நீரை உறிஞ்சும். மீன்களை சூறாவளியின் சுழலில் உறிஞ்சி பின்னர் அவை தொடங்கிய இடத்திலிருந்து மைல்கள் தொலைவில் மீண்டும் தரையில் விழ அனுமதிக்கும் அளவுக்கு காற்றின் வேகம் குறையும் வரை மேகங்களில் வீசப்படுகின்றன. பில் எவன்ஸின் வானிலை ஆய்வு புத்தகத்தின்படி உயிரினங்கள் வருடத்திற்கு 40 முறை வானத்தில் இருந்து விழுகின்றன. பாம்புகள், புழுக்கள் மற்றும் நண்டுகள் உட்பட அனைத்து வகையான உயிரினங்களும் மழையில் பொழிவதாக கூறப்படுகிறது. ஆனால் மீன் மற்றும் தவளைகள் மிகவும் பொதுவானவை. கணவாய் மற்றும் முதலைகள் கூட வானத்திலிருந்து விழுவதாக கூறப்படுகிறது. பெரும்பாலும் மேகங்களுக்குள் உயரமாக அடித்துச் செல்லப்படும் செயல்முறை இந்த உயிரினங்களை பனி அல்லது ஆலங்கட்டி அடுக்கில் அடைத்து வைக்கிறது. அவை பூமிக்கு திரும்பிய பின்னரும் உயிருடன் இருக்கக்கூடும். பனிக்கட்டிகளில் அடைக்கப்பட்ட உயிரினங்கள் மிகவும் ஆபத்தானவை மற்றும் கார் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கும் வல்லமை கொண்டவை. வானத்திலிருந்து வனவிலங்குகள் விழுவதை நீங்கள் கண்டால் உடனடியாக வீட்டிற்குள் தஞ்சமடையுங்கள்.